எக்ஸ்பெரிமெண்ட் தான் வெப்ப உமிழ்வினைக்கும் வெப்ப கொள்வினைக்கும் ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் நம்ம செய்ய போறோம். என்கிட்ட என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திடுறேன். இந்த குடுவைக்கு பேர் என்ன அப்படின்னா கூம்பு குடுவை. தெரியுமா? இதுல வேற தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கக்கூடாது இதுக்கு. சரி, அப்ப இது என்ன குடுவை? இது இன்னொரு கூம்பு குடுவை. ரைட்டா? இந்த ரெண்டு குடுவையும் அதிகமான வெப்பத்தை தாங்குற அளவுக்கு இந்த குடுவை வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருளால் ஆனது இது. நீங்க நினைக்கலாம் கண்ணாடினா சூடாயிடுச்சுன்னா உடஞ்சிருமே சார் அப்படின்னு சொல்லிட்டு, இது அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு வேணாலும் சூடுபடுத்தலாம், ஒன்றும் ஆகாது. ரைட்டா? இப்போ இது என்ன டெம்பரேச்சர்ல இருக்கு அப்படின்னு யாருன்னா தொட்டு பாத்துக்கிறீங்களா? ஜஸ்ட் அப்படியே தொட்டு பாருங்க, அவ்வளவுதான். ஜஸ்ட் அப்படியே தொட்டு பாருங்க, ஒண்ணு தைரியமா தொடலாம். நார்மலா இருக்கு அப்படிதானம்மா? இந்த ரூமுடைய டெம்பரேச்சர் என்னவோ அதே டெம்பரேச்சர்ல தான் இதுவும் இருக்கு. நீங்க செக் பண்ண போறீங்களா?
வேணாம் சார்.
இந்தாங்க.
ஏய் ஏய் ஏய்.
அப்புறம் வினை நடந்ததுக்கு
ஆ
அப்புறம் வந்து எப்படி சூடா இருக்கா இல்லையா நீங்க தான் வந்து செக் பண்ண போறீங்க.
என்னடா அவன் மூஞ்சில
குறிப்பா யார் தூங்குறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம இந்த டெஸ்ட் வந்து செய்ய போறோம். சரியா? இப்போ என்கிட்ட ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த பொருளுடைய பேரை நான் அப்புறமா சொல்றேன். ஒரு வேதிப்பொருள் இருக்கு, இதோட பேரை நான் அப்புறமா சொல்றேன். இதை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இதுக்கு பேர் தெரியும்ல உங்களுக்கு?
கலக்கி.
தோசை கரண்டியா? தோசை கரண்டியா
Test spoon.
யார் கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு இது பரிசு. இதுதான் அவ்வளவு பெரிய பொருளான்னு கேட்பீங்கல்ல? சரி, ஓகே. இது பேர் ஸ்பேச்சுலா, மறக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் ஒரு வேதிப்பொருளை இதுக்குள்ள நான் போட்டுட்டேன். இப்பவும் வெப்பநிலை அப்படிதான் இருக்கு, எதுவும் ஆகாது. தொட்டு பார்க்க போறீங்களா? தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு வினையை நான் செய்ய போறேன். இப்பதான் அது வந்து வெப்பத்தை வந்து உமிழ போகுது. சரியா? அது வெப்பத்தை உமிழ்தான்னு செக் பண்றதுக்கு நான் ஒரு பேப்பர் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சம் சுருட்டி வச்சுக்கிறேன். ஏன்னா அது எரியும் எரியும் அந்த அளவுக்கு தான் வந்து வெப்பத்தை உமிழ போகுது. செக் பண்ண போறோம், நம்ம செக் பண்ண போறோம். உள்ள போவோமா? போவோம். அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு இருக்கிறது சேஃபு. ரைட். இப்போ என்கிட்ட ஒரு அமிலம் இருக்கு. இதனுடைய பேரை நான் அப்புறமா சொல்றேன். பார்த்துட்டீங்களா? பார்த்தீங்களா? அமிலத்தோட பேர் பார்த்துட்டீங்களா? சரி, ஒரு அமிலம் இருக்கு. சேர்க்கலாமா? சேர்க்கலாமா? நீங்க ஆர்வமா பாக்குறத பார்த்தா இது வெடிக்குமா வெடிக்காதா அப்படிதான் பாக்குறீங்க. வெடிக்கலாம் வெடிக்காது, பட் ஆனா வெப்பத்தை உமிழும். இருங்கம்மா, நீங்க எதிர்பார்க்குற ஸ்பீடுல தான் வருமா அது? என்னப்பா?
உடனேலாம் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நடக்காது, பட் கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏதாவது மாற்றம்?
No sir.
ஒரு மாற்றமும் இல்லை.
No sir. 2 sir.
Ready ready start.
ஐயோ எரியுதுடா.
நான் வத்தி குச்சிலாம் கிழிச்சு போடல, இது சுவாசிக்க கூடாதுல்ல.
Sir
நான் வத்தி குச்சிலாம் கிழிச்சு போடல, ஒரே ஒரு ரெண்டு வேதிப்பொருளை மட்டும் தான் நான் சேர்த்தேன். உள்ள என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்களா? பத்தி எரியிற அளவுக்கு வெப்பத்தை உமிழுது அந்த வினை. இப்ப யார் தூங்குனீங்கன்னு சொல்லுங்க. கை
ஐயோ ஐயோ ஐயோ.
வாப்பா குமரவேல் வா.
டேய்.
இல்ல இல்ல, நீ முதல்ல கை வச்சு பார்த்தல, அந்த குடுவை எவ்வளவு இருந்துச்சுன்னு பார்த்தல. இப்ப இதை வச்சு பார்த்தா உங்களுக்கு சொல்லணும். இருமா இருமா, முதல்ல அவன் சொல்லட்டும். சீக்கிரம் வாங்க, பேப்பர் பத்த போகுது.
பயமா சார்.
கொஞ்சம் டச் பண்ணிட்டு அப்புறமா முழுசா வை.
ஏய் ஏய் பாத்துடா.
கேளுடா கேளுடா. நான் இந்த பக்கம் வாங்க வாங்க வாங்க.
ஆ.
ஏய் ஏய்
இது ஆடி மாசம் தானே? இது ஆடி மாசம் தானே? இந்த தீச்சட்டி எடு, கை காமி.
அது
சொல்லுதா? சரி, இதுக்கப்புறம் எல்லாரும் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நடந்த ரியாக்ஷனே நீங்க பார்த்துட்டீங்க. அந்த பேப்பரே தீஞ்சி பத்தி எரிஞ்சிச்சு. ஆமா, நெருப்பின்றி புகையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, நெருப்பின்றி புகையாதுன்னு சொல்லுவாங்கல்ல. வேதியியல்ல தீப்பெட்டியே இல்லாம தீக்குச்சியே இல்லாம கூட ஒரு நெருப்பை உருவாக்க முடியும் அப்படின்றதுக்கு இந்த வினை தான் சாட்சி. புரியுதா? இதுக்காக தான் நாங்க என்ன சொல்லிக்கிறோம், லேப்ல வந்த உடனே உங்க இஷ்டத்துக்குலாம் என்ன பண்ணக்கூடாது, கொட்டி கவுக்க கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ, புக்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வினையை மட்டும் தான் நீங்க செய்யணும். இப்ப ரெண்டுத்தையும் பாத்துக்கினேன், நான் தான் பேரை சொல்லலை உங்களுக்கு. ரெண்டுத்தையும் பார்த்துன்னு சார் அன்னைக்கு கிளாஸ் செஞ்சு காமிச்சாரு, நம்ம போய் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க செய்யக்கூடாது. இது ஏதாவது நம்ம உடம்புலயோ இல்லை சட்டையிலையோ பட்டுச்சுன்னா ஓட போட்டுரும். அதுக்காக தான் சேஃபா இந்த கூம்பு கூடல எத்தாந்துட்டேன். பீக்கர்ல கூட செஞ்சிருக்கலாம், இதுல கூட செய்யலாம். ஆனா அது இப்படி இப்படி தெரிக்கும். நீங்க சைட்ல பாருங்களேன், தெரிச்சிருக்கா?
இதெல்லாம் நம்ம உடம்புல பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, சட்டையை ஓட்ட போட்டுரும். சட்டை மேலே போச்சுன்னா சட்டையை ஓட்ட போட்டுரும், தோல் மேலே போச்சுன்னா தோலை ஓட்ட போட்டுரும். ஓட்டனா என்ன அர்த்தம்? நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு குச்சி எடுத்து அந்த பக்கம் வருதுன்னு கிடையாது, புண்ணாயிடும் அந்த இடம். சரியா? அந்த அளவுக்கு ஒரு வீரியம் மிகுந்த ஒரு வினை தான் இப்போ இந்த பீக்கர்ல கும்பு குடுவையில நடந்த ஒரு இன்னும் சூடாக இருக்கு பாருங்க, இன்னும் அப்படியே சூடாக தான் இருக்கு. சரியா? ஓகே. அப்போ இது எந்த வினைக்கு எடுத்துக்காட்டு? ஆஃப் பண்ணிப்போம்.